கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். தேவஜனமே, ஒரு வீடு கட்டிட வேலையை துவங்க வேண்டுமானால் முதலாவது துவங்குகிற ஆள் தேவை. அவர்தான் வீட்டுக்கு சொந்தக்காரர். அது கட்டி எழும்பப்பட வேண்டும் என்றால் கல், செங்கல், சிமெண்ட், கம்பி, மணல் போன்ற பொருட்கள் நிச்சயமாகவே தேவை. தாய்மார் சமையல் வேலையை துவங்க வேண்டும் என்றால் அரிசி, பருப்பு, காய்கறிகள் போன்றவைகளை தயாராக வைத்துக் கொண்டு பின்பு அடுப்பை பற்ற வைப்பார்கள். ஆண்டவர் மனிதனை சிருஷ்டிக்கும் போது எலும்பு, நரம்பு, மாம்சம், தோல் போன்றவைகளை வைத்தார். அழகை, அறிவை, அன்பை கொடுத்தார். ஆத்துமாவையும் ஆவியையும் வைத்தார். மாத்திரமல்ல, அவனுக்குள் விசுவாசத்தையும் துவக்கி வைத்தார். அந்த விசுவாசத்தினாலே அவன் தேவனை அறிந்து கொண்டான். விசுவாசத்தினாலே ரட்சிப்பு, விசுவாசத்தினாலே ஞானஸ்தானம், விசுவாசத்தினாலே அபிஷேகம், விசுவாசத்தினாலே பரிசுத்த ஜீவியம், வெற்றி வாழ்க்கை, சாத்தான் மேல் ஜெயம் ஆகியவைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது. தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் பிறக்கும் போதே நமக்குள்ளாய் ஒரு விசுவாசத்தை வைத்து அனுப்பியிருக்கிறார். ஆனால் நாம் அந்த விசுவாசத்தில் வளருகிறவர்களாய் இருக்கிறோமா, அல்லது அந்த விசுவாசத்தை உபயோகிக்காமல் அதை வீணடித்து விட்டோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். தேவ ஜனமே, விசுவாசத்தை துவக்குகிறது கர்த்தர் தான், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் விசுவாசத்தோடு ஓட வேண்டியது நம்முடைய கடமை. அதாவது அவர் துவக்கி விட்டார். அதை எப்படி நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் நாளுக்கு நாள் அவருடைய வார்த்தைகளை அறிக்கையிட்டு, என் தேவன் எனக்காக செய்வார், நான் இந்த ஓட்டத்தில் நான் ஜெயத்தை பெற்றுக்கொள்வேன் என்று நாம் அறிக்கையிடுவதன் மூலம்தான் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண முடியும். தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் விசுவாசி என்று உலகம் சொல்லலாம். ஆனால் உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கிறது என்று உங்களுக்கு தான் தெரியும். சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் என் தேவன் எனக்காக செய்வார் என்று இருப்பீர்கள் என்றால் உங்கள் விசுவாசம் துவக்க நிலையில் அல்ல, நன்றாகவே வளர்ந்திருக்கிறது. ஆனால் சூழ்நிலைகளை பார்த்தவுடன் ஐயோ நான் என்ன செய்ய போகிறேன் என்று பயந்து அன்றைக்கு பேதுரு ஆண்டவரை நோக்கி வரும் வரை நன்றாக வந்தான். ஆனால் கடல் அலைகளை பார்த்தவுடன் பயந்து அமிழ்ந்து போக தொடங்கினது போல சூழ்நிலைகளை பார்த்தவுடன் பயந்து கொண்டிருப்போமானால் நாம் விசுவாசத்தில் இன்னும் வளர வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த நாளில் உங்கள் விசுவாசத்தை சோதித்து பார்த்து அதில் வளர அர்ப்பணியுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.